ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் வந்து சாயங்காலம் ஆனாலே பிள்ளைங்க வந்து பலகாரம் செஞ்சு தாங்கன்னு சொல்லி கேட்டு இருக்க விட மாட்டாங்க. பின்ன நான் வீட்டில் இருந்த பச்சரிசியை கொண்டு போய் கடையில் கொடுத்து பொடிச்சு வாங்கின்னு வந்து உடனே வந்து ஒரு அச்சு முறுக்கை சுட்டு கொடுத்துட்டேன். பின்ன இந்த இதுக்கு வந்து பெருசாட்டணும் சாதனம் தேவைப்படலை. இதுக்கு வந்து என்னெல்லாம் ஆயிடுச்சுன்னு ஏன்னா மாவு, சீனி, ஒரு முட்டை, தேங்காய் பால், இத்தனையும் தான் இதுக்கு தேவைப்பட்டுச்சு. இதை போட்டு நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்தோம். சூப்பராக வந்து அந்த அச்சில் வச்சு செய்யறதுக்கு அச்சு முறுக்கு சூப்பராக வந்து அந்த டேஸ்ட்டும் அந்த தேங்காய் போட்டாங்களே அதனால அந்த டேஸ்ட்டு வித்தியாசமாக இருந்து சாயங்காலம் வந்து சாப்பிடறதுக்கு சூப்பராக இருந்து டீயும் இந்த அச்சு முறுக்கும் வச்சு சாப்பிடறதுக்கு. நான் வந்து சாயங்காலம் செஞ்ச உடனே ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சு இந்த ஹோட்டலில் எல்லாம் அடுக்கி வைப்பாங்கல்ல, அதே மாதிரி நல்ல மாடலாக அடுக்கி வச்சுட்டு பின்ன டீயும் இதுவும் மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன் தட்டோட வச்சு. பாருங்கள் மக்களை, எப்படி இருக்குன்னு, எந்த அளவு அது பட்டர்ஃப்ளை இருந்த போல தான் அப்படியே இருக்குது. டேஸ்ட்டும் அப்பா அந்த தேங்காய் பால் விட்டால் அந்த ஃப்ளவர் தான் வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.